இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க கோரி சுதந்திர தின நாளான இன்று கருப்பு பேட்ச் அணிந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதன், மீனவர்கள் என்னென்ன விஷயங்களை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, உங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன?
அருணேஷ், அதாவது பாரதமே சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் ராமேஸ்வரம் மீனவர்கள் நெஞ்சில் கருப்பு பேட்ஜ் அணிந்து இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டது, மீனவர்களுக்கு எப்போது சுதந்திரம் கிடைக்கும் என உண்ணாவிரத பந்தலில் மீனவர்கள் ஆதங்கமும் தெரிவித்துள்ளனர். மீனவர்களுக்கு ஆதரவாக காவேரி, குண்டாறு, வைகை பாசன விவசாய சங்கத்தினர் உண்ணாவிரத பந்தலிலும் தற்போது கலந்து கொண்டுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை தொடர்ந்து இலங்கை கடற்படை கைது செய்வது, விசைப்படகு மற்றும் நாட்டு படகுகளை பறிமுதல் செய்வது, மேலும் கைது செய்யும் மீனவர்களுக்கு ஆறு மாதம் முதல் இரண்டு வருடங்கள் வரை இலங்கை சிறையில் அடைப்பது என தொடர் வாடிக்கை நிகழ்வாக நடைபெற்று வருவதாகவும், கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு விசைப்படகு மற்றும் ஏழு மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தது. அந்த கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் அன்றைய தினமே மாலை ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்பின் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு போராட்டத்தை கைவிட்டனர். அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் ஜூலை முப்பதாம் தேதி அவசர ஆலோசனை கூட்டம் மீனவர்கள் மீனவர் சங்கம் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு போராட்டங்களை மீனவர்கள் அறிவித்தனர். அவ்வாறு கடந்த பதிமூணாம் தேதி மத்திய மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கண்டன ஆர்ப்பாட்டமும், இன்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இது குறித்து மீனவர்கள் தெரிவிக்கும் பொழுது, இன்று இந்தியாவிற்கே சுதந்திர தினம், ஆனால் எங்கள் மீனவர்களுக்கு எப்போது சுதந்திரம் கிடைக்கும் என்பது தெரியவில்லை. இதுவரை இந்த தடைக்காலம் முடிந்து ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஏழு விசைப்படகு, ஒரு நாட்டுப்படகு மற்றும் ஐம்பத்தி ஏழு மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இலங்கை கடற்படை கைது கைது செய்த மீனவர்கள் மற்றும் விசைப்படகுகளை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இலங்கையில் ஏற்கனவே பிடிபட்டு நல்ல நிலையில் உள்ள விசைப்படகுகளை மீட்டுத் தர வேண்டும். இலங்கை சிறையில் தண்டனை கைதிகளாக ஒரு வருடம் முதல் இரண்டு வருடம் வரை சிறை தண்டனை அனுபவிக்கும் மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும். கச்சத்தீவு பகுதியில் பாரம்பரியமாக இரு நாட்டு மீனவர்களும் மீன்பிடிப்பதற்கு வழிவகை மற்றும் இரு நாட்டு மீனவர்களின் அழைத்து பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் தற்போது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.
கூலி உழைச்சா நம்ம உழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொன்னேன். கேட்க மாட்டேன், ஓடிட்டாரு. நான் சொல்லதானே சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சோளத்துக்கு நம்ம போவோம், சாப்பிட்டு போகாது. நான் ஒரு நாளைக்கு மட்டும் போயிட்டாலும் சொன்ன மவனை காண, மவனை காண.